Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இளநிலை உதவியாளர் உட்பட வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சேலரி குவாலிஃபிகேஷன் வேரி ஆகும். மினிமம் நீங்கள் 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே 10th, 12th, any degree, diploma, ITI அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் தான். இனிஷியல் சேலரியே பார்த்தீங்கன்னா 18,500 மேக்ஸிமம் 58,600 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸும் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு 23,000க்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மே இதே நோட்டிஃபிகேஷன்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் உங்களுக்கு சிங்கிள் பிடிஎஃபாக இருக்கும். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து ஒட்டிடுங்க. அடுத்து இங்கே உங்களோட பெயர், அப்ளிகண்ட்டோட பெயர், அப்ளிகண்ட்டோட அப்பா பெயர், நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியின் பெயர், தற்போதைய முகவரி, பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க. பர்மனன்ட் முகவரி, அதாவது நிரந்தர முகவரியும் பார்த்தீங்கன்னா பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய தொடர்புக்கான தொலைபேசி எண், கைபேசி எண் எல்லாமே இங்கே கொடுத்துடலாம். ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணிட்டு உங்களோட தேசிய இனம், சமயம், பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களோட கல்வி தகுதி இதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள் இருக்குது அப்படின்னா அது என்னங்கிறத மென்ஷன் பண்ணணும். ஒர்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அதோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நியூவாக நீங்கள் வாங்கி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க, அவங்க பெயர், தகுதி, முகவரி அதை இங்கே ஃபில் பண்ணுங்கள். பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதாவது நீங்கள் ஃபில் பண்ணணும்னா அதை இங்கே ஃபில் பண்ணிக்கிங்க. அடுத்து இங்கே உங்களோட சிக்னேச்சர், இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அதோட லிஸ்டோட டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. இடம், தேதி இங்கே ஃபில் பண்ணிடுங்க, ஓகேங்களா?
அப்ளிகேஷனோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயது சான்றிதழ் நகல், அதாவது டிசி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். கல்வி தகுதிக்கான சான்றிதழோட நகல், கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல், ஆதார் கார்டு நகல், ஓட்டர் ஐடி நகல், ரேஷன் கார்டு நகல், அதோட பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு போஸ்டல் கவரில் உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அதில் 75 ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்ப் ஒட்டி அந்த கவரையுமே அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரே கவரில் வச்சு அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்கணும். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற கவர் மேலே பார்த்திங்கன்னா பணியிட வரிசை எண் மென்ஷன் பண்ணிவிட்டு மற்றும் என்ன பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க அந்த பதவியின் பெயரும் இங்கே மென்ஷன் பண்ணி பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான். இணை ஆணையர் ஸ்லாஸ் செயல் அலுவலர், அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை 600004 அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் நேர்லேயோ அல்லது போஸ்ட் மூலமாகவோ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னையிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் காலியாக இருக்க வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு 1/7/2025 அந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற age limit, education qualification meet ஆகிறவங்க அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும், இந்து மதத்தை சார்ந்த நபர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் கிட்டத்தட்ட 9 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலில் வந்து 1 வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா 36,700 1,16,200 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸும் இருக்கும். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஏ அல்லது பிடெக்கில் சிவில் இன்ஜினியரிங் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது பொறியாளர்களுக்கான கல்வி நிறுவனத்தில், இந்திய நிறுவனத்தில் பிரிவு ஏ அல்லது பியில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதில் சிவில் வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் 2 வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி 18,500 58,600 வரைக்கும் உங்களுக்கு பேசிக் பே சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே 12th any degree, diploma, ஐடின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்டாக இருந்தால் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சீட்டு விற்பனையாளர், அதாவது அர்ச்சனை சீட்டெல்லாம் சேல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான டிக்கெட் செல்லர் போஸ்ட்டு 3 வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி 18,500 58,600 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பேசிக் பே மட்டும்தான். இது இல்லாமல் அலவன்சஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் சேர்த்து 23,000க்கு மேலே ஃபஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு இருக்கும். குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதோட டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க, அதாவது டைப்ரைட்டிங் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சீனியர் கிரேட் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். அல்லது தமிழில் சீனியர், இங்கிலீஷில் ஜூனியர் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள். அல்லது இங்கிலீஷில் சீனியர் கிரேட் முடிச்சுட்டு தமிழில் ஜூனியர் கிரேடு முடிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் eligible. Typewriting Tamil and English உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் computer course, office automation course வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதற்கான சர்டிஃபிகேட்டுமே உங்ககிட்ட இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் புலவரில் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. 18,500லேருந்து 58,600 வரைக்கும் உங்களுக்கு பேசிக் பே சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் அல்லது அதற்கு இணையான தமிழில் வந்து பிலிட் வந்து பார்த்திங்கன்னா பிலிட்டு அல்லது பிஏ அல்லது எம்ஏ அல்லது எம்லிட்டு பட்டம் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருமுறைகள் ஒப்புவித்ததில் திறன் பெற்றெடுத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உதவி மின் பணியாளர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு 2 வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா 16,600லேருந்து 52,400 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் மின் எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்தில் ஹெச் சர்டிஃபிகேட் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாரா, இதில் வந்து 6 வேக்கன்சிஸ் இருக்குது. 15,900லேருந்து 50,400 வரைக்கும் உங்களுக்கு சேலரி பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குருக்கள் அர்ச்சகர் நிலை 2ல் உபக்கோயிலில் உங்களுக்கு 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி 11,600லேருந்து 36,800 வரைக்கும் இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி ஏதாவது ஒரு சமய நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் இது தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பை மேற்கொண்டதற்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவலரில் 1 வேக்கன்சிஸ் 11,600லேருந்து 36,800 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உதவி பரிசாரகரில் 2 வேக்கன்சிஸ் இருக்குது. 10,000 31,500 வரைக்கும் சேலரி இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கோயில் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் பிரசாதம் உங்களுக்கு தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு டிசம்பர் 28ஆம் தேதி ஈவினிங் 5:45 மணி வரைக்கும் விண்ணப்பிக்க டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான நிபந்தனைகள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கையுடையவராகவும் இருக்கணும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோட நீங்கள் சேர்த்து சென்ட் பண்ணுற ப்ரூஃப் காப்பீஸ் எல்லாமே அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக தான் இருக்கணும். நீங்கள் ஜாப்க்கு செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜாபில் ஜாயின் பண்ண போகிறப்ப உங்கள் ஊர் காவல் நிலையத்தில், அதாவது உங்கள் ஊர் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் உங்கள் மேலே எந்தவித கிரிமினல் கேசஸும் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி சப்மிட் பண்ணணும். அதோட உடல் தகுதி சர்டிஃபிகேட்டும் வாங்கி சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ அதோட செலெக்ஷன் ப்ராசஸோட டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸை இன்டர்வியூக்கு கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தேர்வு முறையானது பார்த்திங்கன்னா உங்களோட அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு, அதில் வந்து நீங்கள் வாங்குகிற மதிப்பெண்கள் பொறுத்து வந்து செலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.